சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல் மாதிரி. எல்லாருக்குமே சினிமாவில் நடிக்கணும், பெரிய ஹீரோவாகணும், நாலு பேர் வந்து நம்மளை வந்து மதிக்கணும், ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாருக்குமே வந்து இருக்கும். எல்லாரும் அதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எல்லாராலையும் அதில் சக்ஸஸ் பண்ண முடியுமான்னு வந்து கேட்டால் அது கொஸ்டின் மார்க் தான். ஒரு சிலர் மட்டும்தான் அதில் உச்சபட்சத்துக்கு வந்து போவாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் நேரம், காலம், அதிர்ஷ்டம், அவங்களுக்கு அமையக்கூடிய டைரக்டர், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கதாபாத்திரங்கள், இது எல்லாமே வந்து சேர்ந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த விதத்தில் தமிழ் சினிமாவில் நல்ல கலராக அழகாக நிறைய ஹீரோக்கள் வந்தாலும் ஒரு சில ஹீரோக்கள் வந்து கருப்பாக இருந்தாலும் கலையாக மக்களுடைய மனதில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் எடுத்துக்கிட்டா இப்போ வரைக்கும் வேட்டி சட்டையில் அந்த மனுஷனை விட வேற அழகான யாரையும் நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. அவர் இறந்ததுக்கு அப்புறமும் அந்த அவருடைய இறுதி ஊர்வலத்தில் தான் தெரிஞ்சது அவருக்குன்னு கோடான கோடி எவ்வளோ ரசிகர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு. விஜயகாந்த் மாதிரி சினிமாவுக்கு உள்ளே வந்து விஜய் இவர் பார்க்க விஜயகாந்த் மாதிரியே வந்து இருக்காரு, இவர் வந்து இன்னொரு வந்து கேப்டனா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பேசப்பட்டவர். விஜயகாந்த் மாதிரி இருந்ததும் இவருக்கு ஒரு விதத்தில் ப்ளஸ்ஸு, அப்படி இருந்ததும் ஒரு விதத்தில் மைனஸ்ன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நடிகர் தான் பருத்தி வீரன் படத்தில் வந்து நடிச்சிருந்த சித்தப்பு saravanan. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் பல படங்களில் இருபத்தாறு படங்களில் ஹீரோவாக நடித்தாலும் இவர் பேரை சொன்ன உடனே வந்து தெரிஞ்சுக்கிற கூடிய ஒரு முக்கியமான படம்னு வந்து பார்த்தா அது பருத்தி வீரன் தான். அதுக்கு முன்னாடி நந்தா அந்த படத்தை வந்து நம்ம வந்து சொல்லலாம். சமீபத்தில் saravanan வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அவர் சொல்லும்போது, நான் சினிமாவில் எதுவும் பெருசாக பிளான் பண்ணி செய்யலை, ஹீரோவாக நடிக்கணும்னு மட்டும்தான் நான் பிளான் பண்ணேன். சின்ன வயசுலேருந்தே யோசித்தேன், ஆசைப்பட்டேன், எனக்கு நடந்தது எல்லாமே மிராக்கல் தான் அப்படின்னு தன்னுடைய பயணத்தை வந்து அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. வரும் ஜூலை பதினெட்டாம் தேதி, அதாவது இந்த இந்த ஜூலை பதினெட்டு இருக்குல்ல, ஆக்சுவலாக இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு, இந்த பதினெட்டில் ஜி ஃபைவ் தளத்தில் சட்டமும் நீதியும் தொடர் வெளியாயிருக்கு. அந்த தொடரின் ப்ரொமோஷனுக்காகத்தான் அவர் இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. ஹீரோவாகணும் அவர் என்பதை நோக்கி நான் பயணம் பண்ணேன். அதுக்காக யாருக்கிட்டையும் போய் வாய்ப்பு கேட்கல. ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தேன். அங்கே நடந்த ஷூட்டிங்கை வேடிக்கை பார்க்கும்போது ஒருத்தர் என்னை ஹீரோவாக செலக்ட் பண்ணார். அப்படி செலக்ட் ஆகி தான் நான் ஹீரோவானேன். இந்த கதையை என்கிட்ட திரைக்கதை ஆசிரியர் சூர்யா சொன்னார். கதை கேட்டதும் தம்பி நான் நடிக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டேன். ஏன்னா இதில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வருஷமாக நான் இதுக்கு தான் காத்திருந்தேன். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சா பேர் வாங்கலாம்னு தான் காத்திருந்தேன். நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு பேர் வாங்கியும் ஓடாமல் போன படங்கள் இருக்குது. ஆனால் இது நான் நல்லாவும் நடித்து ஓடவும் கூடிய ஒரு படைப்பாக இருக்கும். அதை பொறுத்தவரை எனக்கு பெரிய சந்தோஷம் தாங்க. நான் திரும்பி வருவேன்னு தான் காத்திருந்தேன். ரொம்ப நேரமாக இங்கே ரொம்ப நேரமாக இங்கே இருக்கீங்களே, ஏன் எங்களோட வரமாட்டீங்களேன்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதெல்லாம் இல்லைப்பா, நான் வருவேன்னு சொல்லி பல காலம் நான் பேசாமல் நடிக்காமலே வந்திருந்தேன். எனக்கு சினிமா விட்டால் வேறு எதுவுமே தெரியாதுங்க. என்கிட்ட பத்து மாடு கொடுத்து மேய்க்க சொன்னால் நான் ஒன்று தூங்கிடுவேன், இல்லைன்னா மறந்துடுவேன். ஏன்னா எனக்கு தெரியாது. திரும்பி வந்து எண்ணி பார்த்தா எட்டு மாடு தான் இருக்கும். அது கூட எனக்கு வராது. மாடு மேய்க்க கூட நான் லாயக்கு இல்லாதவன். சினிமாவில் நான் எல்லா வேலையும் செய்வேன். என் சொந்த படம் எடுக்கிறப்ப எனக்கு வயசு வந்து இருபத்தி ஒம்பது. என்னோட முப்பத்தி ரெண்டு வயசுலேயே மொத்தமாக நஷ்டமாயிடுச்சு. ஜீரோ பேலன்ஸில் இருந்தேன். என்னை சுற்றி எதுவும் என் கூட இல்லை. கிண்டி ட்ரெயின் வர்ற இடத்துல காரை நிறுத்திட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி போய் நின்றுடலாம், ட்ரெயினில் தண்டவாளத்துக்கு முன்னாடி இன்னும் செத்துடலாம்னு நான் வந்து நினச்சேன். உடம்புல இருக்கிற அடையாளங்களை அழிச்சிட்டு எங்கேயாவது வெளியூர் போய் செத்து போயிடலாம்னு கூட நினச்சேன். எனக்கு நடந்த சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி நிறைய நம்பிக்கை துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நிறையா பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு நடிகர் தனுஷ் எடுத்துக்கலாம். அவர் வெறும் நடிகர்னு நினச்சி போயிட்டேன். ஆனால் அந்த மனுஷன் வந்து வெறும் நடிகன் இல்லை, எல்லாமே அவருக்கு வந்து தெரியுது. அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்ச நடிகர்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைவு. நடிகர்கள்னாலே இன்னைக்கு பொறுப்பற்ற தன்மையில் சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு சோம்பேறித்தனமாக தான் வந்து இருக்காங்க. ஆனால் தனுஷ் சார் அப்படி வந்து கிடையாது. அவருக்கு லைட்டிங் தெரியும், எடிட்டிங் தெரியும், பாட்டு பாட தெரியுது, கதை எழுத தெரியுது, கவிதை எழுத தெரியுது. அதனால தான் அவருக்கு கைதட்டுற, ரசிக்கிறேன், மரியாதைறேன். அது மாதிரி இயக்குநர்கள் நிறையா பேர் இன்னைக்கு வந்து இருக்காங்க. நிறையா படங்கள் என்னை திரும்பி பார்க்க வச்சிருக்கு, யோசிக்க வைக்கிது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டமும் வந்துட்டே தான் வந்து இருக்கும் அப்படின்னு அவர் அந்த விஷயத்தை வந்து பார்த்தோன்னா வந்து சொல்கிறாருங்க. அப்படி அவர் சொல்லும் போதே நான் ஒரு இருபத்தாறு படத்தில் நடித்தேன். இருபத்தாறு படத்தில் ஒரு பதினாறு படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, பத்து படம் வந்து ஓடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஒன்றா அந்த ப விஜயகாந்த் மாதிரியே இருக்காரே இருக்காரேன்னு வந்து சொல்லி சொல்லி அது எனக்கு வந்து ஒரு மைனஸாகவும் வந்து ஆச்சு. பருத்தி வீரன் படத்தை இன்னைக்கு எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க. ஆனால் பருத்தி வீரன் படத்தில் நடித்ததுனால எனக்கு சந்தோஷமும் வந்து இல்லை, அதில் நடித்ததுக்கு எனக்கு பணமும் வந்து வரல. ரெண்டுமே வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல் தான். மக்கள் ரசிச்சாங்க, கொண்டாடினாங்களே ஒழிய தனிப்பட்ட முறையில் பருத்தி வீரனால எனக்கு எந்த விதமான ஆதாயமும் வந்து இல்லை. இப்போ தான் என்னோடய வாழ்க்கை வந்து பார்த்தோன்னா இன்னிங்ஸ் வந்து தொடங்கியிருக்கு. இதில் ரெண்டு மனைவி வேறு, குடும்பம், அதுன்னு தனிப்பட்ட பிரச்சனைகள் பல விஷயங்கள் வந்து இருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி சினிமாவில் கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, ஏதாவது ஜெயிப்பேங்கிற வந்து ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும் எனக்கு வந்து இருக்குது அப்படின்னு saravanan தன்னுடைய நம்பிக்கையை வந்து பகிர்ந்திருக்காரு. சித்தப்பு saravanan உடைய நடிப்பு எத்தனை பேருக்கு வந்து பிடிக்கும்? அவர் நடித்ததில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரேட் படம் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.